நடிகர் rajinikanth ஐ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவரை தூக்கி விட்டது யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு குருவா அந்த அவரோட ஜாதகம் என்ன வேணாலும் இருப்போம். இந்த வருடங்கிறது வந்து சனி பயிற்சிங்கிறது கிடையாது. சனி பயிற்சினால ஒரு பாதிப்பு வருதா அப்படிங்கன்னா அது ஒரு தவறான கருத்து. சனி பயிற்சிங்கிறது அது ஒரு மாயை. சனினால ஒரு பிரச்சனை வருதுங்கிறது, ராகு கேது பயிற்சினால ஒரு பிரச்சனை வருதுங்கிறதுல அதெல்லாம் ஒரு மாயை. எல்லாமே நம்மளோட ஆசையும் தேவையும் நோக்கமும் தான் ஒரு பிரச்சனைக்கு மூல காரணம். ஏன் உலக நாடுகள் பிரச்சனைக்குள்ளாகுது, போர் இதில் இருக்காங்கன்னா இதுதான். யாரெல்லாம் ஒரு சிலருக்கு துரோகம் செய்தார்களோ அந்த நாடுகள்லாம் பிரச்சனைக்கு உள்ளாகும். நம்ம கும்புற எல்லா தெய்வத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே விலங்குகளோட முகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஐயப்பாடு இருக்கும். கூட வாழ்ந்த வன விலங்குகளை தான் அவன் வந்து தெய்வமாக பாவிச்சான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, சென்னை அழிஞ்சிரும், தமிழ்நாடு அழிஞ்சிரும், உலகமே வந்து தண்ணியனால் அழிஞ்சிரும் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் இது எல்லாம் நான் ஒருத்தன் தான் தனியாக நான் பேசிட்டு இருந்தேன். என்ன சொன்னேன், இது மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னேன். ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசைப்படுது மட்டும் வணக்கம். ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க VarahiSiddhar மறைமொழியாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சனி பெயர்ச்சி நடந்தது, அதை தொடர்ந்து ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய போர் பதற்றங்கள் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் மூலம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை வந்து எல்லை பகுதிகளில் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் இந்த பதற்றத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
சனி பெயர்ச்சி நடந்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படின்னாக்கா சனி பெயர்ச்சி இது வரைக்கும் நடக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி கிடையாது.
இது திருக்கணிதப்படி நடந்துருச்சு, வாக்கியப்படி வந்து இருபத்தி ஆறு.
நம்ம அதை நம்ம காரணம் சொல்றதுக்கு, அதாவது மக்களை வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை புகுத்திக்கிட்டே இருக்கணும், அவங்களோட எண்ணத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறக்காண்டி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிகிட்டே இருக்கிறது. அது கிடையாது. உங்களுக்கு சனி பயிற்சிங்கிறத திருநள்ளாறு இதை வச்சு தான் நம்ம இது பண்ணுறது. அவங்களே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதனால் இந்த வருடங்கிறது வந்து சனி பயிற்சிங்கிறது கிடையாது. சனி பயிற்சினால ஒரு பாதிப்பு வருதா அப்படிங்கன்னா அது ஒரு தவறான கருத்து. இன்னொன்று என்னென்னா, எல்லாரும் பொதுவாக என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னாக்கா, சனி பயிற்சி, சனி இப்போ சனி தசையோ சனி புத்தியோ நமக்கு நடந்தாக்கா நமக்கு இப்போ ஒருத்த ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பயிற்சி பெயர்றாரு, இடம் பெயர்றாருன்னா உடனே என்ன நினச்சிக்கிறாங்க, நமக்கு ஐயோ நீ ஏழரை வருஷத்துக்கு நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்ம துன்ப துயரப்படுவோம், கஷ்டப்படுவோம், எல்லாமே போயிடும். உடனே போய் வீடு கட்டுறது இல்லை நகை வாங்குறது. நம்ம உடனே சனி பயிற்சி வந்தாக்கா என்ன பண்ணணும், உடனே போய் வீடு கட்டணும், ஏதாவது விரயம் ஆயிரும் அப்படின்னு. இருக்கிறதுலே நல்லவர் யாருன்னு கேட்டாக்கா சனி பகவான். அது நீதிக்கு நேர்மைக்கு உடையவன். நீ சரியாக இருந்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கையே மேலே கொண்டு. இன்னொன்றுனா பல பேருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் rajinikanth ஐ எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவரை தூக்கி விட்டது யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு குருவோ அந்த அவரோட ஜாதகம் என்ன வேணாலும் இருந்துப்போ, அவரை தூக்கி விட்டது யாருன்னா அவர் கரெக்டாக இருக்க வேண்டிய இடத்துல அவரோட க கட்டத்தில் உட்காந்துருக்காரு. அவரோட வாழ்க்கையில் சனி தான் இவ்வளோ உச்சத்துக்கும் காரணம்.
ம்
அதுபோல் வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் உடனே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, சனி வந்துட்டார் சனி வந்துட்டார். சனி வந்தால் உன்னோட வாழ்க்கை நீ நேர்மையாக நாணயமாக நடந்துக்கிட்டீங்கன்னா நம்ம நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். அதனால சனி பயிற்சியோ சனினால ஒரு விளைவோ கிடையாது. நம்ம யார் ஒரு சனினால ஒரு விளைவு வருதுன்னா நம்ம இந்த இடத்துல சரியா இல்லை, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சரியில்லாமல் இருப்பாங்க. அதனால தான் அந்த ஒன்று. அதனால சனி பயிற்சிங்கிறது அது ஒரு மாயை. சனினால ஒரு பிரச்சனை வருதுங்கிறது, ராகு கேது பயிற்சினால ஒரு பிரச்சனை வருதுங்கிறதுல அதெல்லாம் ஒரு மாயை. எல்லாமே நம்மளோட ஆசையும் தேவையும் நோக்கமும் தான் ஒரு பிரச்சனைக்கு மூல காரணம். ம்
இன்னொரு விஷயமும் ஒன்று சொல்லியிருந்தாங்க சார். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த திருக்கணிதப்படி வந்து சனிப்பெயர்ச்சி நடந்தது, வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம் அப்படின்னாங்க. வாக்கியப்படி அப்படிங்கிறது வந்துட்டு இறைவனுக்கானது, தேவர்களுக்கானது. திருக்கணிதம் அப்படிங்கிறது வந்துட்டு மனிதர்களுக்கானது. காஞ்சி பெரியவர் வந்து மாற்றி எழுதி கொடுத்தது திருக்கணிதம் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதைப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்திருக்கு. ஒரு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் போய் கூட சொல்கிறாங்க. சமீபத்தில் நடந்த அந்த ஒரு பூகம்பமாகட்டும், அதை தொடர்ந்து இப்போ நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்களாகட்டும், சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்களே சார். அது எப்படி பொய்யாகும்னு நினைக்கிறீங்க
சரி, நான் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிட்டு நான் நான் வெளியே வந்துடுறேன். இப்போ இதே நீங்கள் இந்த கணித்து சொன்னவர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, சென்னை அழிஞ்சிரும், தமிழ்நாடு அழிஞ்சிரும், உலகமே வந்து தண்ணியினால் அழிஞ்சிரும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படும், ஏற்கனவே வந்து சுனாமி மாதிரி சென்னை வந்து இதாயிரும் அப்படின்னு நிறைய வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. இதை சின்னதாக நான் கூட்டிகிட்டு காட்டு போகிறேன். இப்படி எல்லாம் சொன்னவங்க, அது இல்லாமல் சென்னை பாதி வந்து கடலில் மூழ்கிரும் அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் நான் ஒருத்தன் தான் தனியாக நான் பேசிட்டு இருந்தேன். என்ன சொன்னேன், இது மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த நிகழ்வு எதுவுமே நடக்கலை. கடைசியாக டிசம்பர் முடிகிற வரைக்கும் நான் இருந்துட்டு ஜனவரி ஒன்றாந்தேதி நான் பேட்டி கொடுத்துட்டு தான் இங்கேருந்து நான் கிளம்புனேன்.
சார்?
இல்லை, நான் அதுக்கான விளக்க
விழுப்புரம் திருவ இல்ல இல்ல விழுப்புரம் திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் வந்துட்டு ம்
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் சொல்ல வரீங்க இயற்கை சீற்றங்கிறது வேற. இயற்கை சீற்றம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நீங்களே யோசிச்சுங்க. இயற்கை சீற்றங்கிறது அழிக்கணும்னு நினச்சா அழிச்சிட்டு போயிடும், சரிங்களா?
ம்
சுனாமி யாராவது எதிர்பார்த்தீங்களா? இப்படின்னா அதுதான் சீற்றம், சரிங்களா? இதெல்லாம் விபத்து, சரியா? மனிதன் இப்போ நம்ம ஒரு இப்போ ஒரு இடத்துல போய் இந்த இடம் நம்ம தாங்காது, இந்த இடம் என்றைக்கும் சரியக்கூடிய இடம் அப்படின்னாக்கா நம்ம அந்த இடத்துல நம்மளோட தேவையில்லை இல்லை ஆற்று படுகையில் நம்ம வீட்டை கட்டிட்டு நமக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போயிடுச்சு போயிடுச்சுன்னா எல்லாமே மனிதனோட தேவையினால தான் அந்த பிரச்சனையே வருது. இப்போது ஒரு வனம், இப்போ வனத்துக்குள்ளே நம்ம போகிறோம், யானை அடித்து தாக்கிருச்சு, புலி அடித்து தாக்கிருச்சுன்னா நம்ம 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 அது இருக்கிற இடத்துல போய் நம்ம உள்ள நுழைஞ்சிட்டு யானையால் தாக்கப்பட்டாங்க, புலி சிங்கத்தால் தாக்கப்பட்டாங்க இப்படின்னு சொல் இதுதான் இப்போ பிரச்சனையே. பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை சீற்றங்கிறது வேற, சரிங்களா? விபத்துங்கிறது வேற. நீங்கள் சொல்றது வந்து விபத்து.
இன்னொன்று என்னென்னா, இதே மாதிரி நான் இப்போ நீலகிரி மாவட்டமாக இருந்தாலும் சரி, கொடைக்கானலாக இருந்தாலும் சரி, மற்ற இது இதர பகுதியில் இருந்தாலும் இதெல்லாம் தினம் தினம் அவங்களுக்கு வாடிக்கை, தினம் தினம் நடக்கிறது.
ம்.
இப்போது அதில் இறந்தாங்க, அதனால விபத்துனால அது நம்ம அதை வந்து நம்ம கொச்சைப்படுத்துறதுக்கும் இது இல்லை. விபத்து நம்ம இப்போ இது நடக்கும், அதுக்கு தெரிஞ்சு நம்ம முன் பாதுகாப்பாக இருக்கிறது நம்ம தப்பு இல்லை. எப்போவுமே எல்லா இடத்துலையும் மலை சார்ந்த பகுதியில் எல்லா இடத்துலையுமே விபத்துங்கிறது அடிக்கடி நிகழ்வு தான். இதெல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்து
ம். திருவண்ணாமலையில நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் அங்க நிலச்சரிவு வருமா அப்படின்றது.
ம்
ஸோ அங்க வந்து ஏற்பட்டு ஒரு அஞ்சு பேர் வந்து இறந்தாங்க.
இல்லை இல்லை நான் இதை உங்களுக்கு இதை நான் பேசணும்னா இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட என்னால் பேச முடியும். இதை உங்களுக்கு ஒரு கோடிட்டு நான் அதை காட்டுறதுக்கு தான் சொன்னேன். இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க அவன் நம்ம இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் கோடிட்டதுனால நான் அதை சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் கணிச்சாங்களே, அந்த கணிச்சதெல்லாம் என்னாச்சு? இப்போ அந்த மாதிரி நீங்கள் திருக்கணிதம் வாக்கிய கணிதத்துக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு விளக்கம் சொன்னீங்க, அதுக்கான விளக்கத்துக்கு தான் வரேன். ஒரே விஷயம்தான், நீங்கள் உலகத்தில் யார் நீங்கள் சனி தசை நடந்தாலும் சரி, ராகு திசை நடந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, என்ன இதாக இருந்தாலும் நான் பிற மனிதர்களுக்கு கொஞ்சம் எதிரானவர், அவ்வளோதான். சரியா, நான் அதுக்குள்ளே நான் உள்ளே போக விரும்பல. நீங்கள் என்ன பெயர்ச்சியாக இருந்தாலும் உடனே வந்து நான் அதுதான் இப்போ நான் முன்னாடி நான் சொல்லும் போதே நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் இது நடக்குது அது நடக்குது அதுக்காண்டி வந்து நான் பயந்துட்டு நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் நமக்கு விபத்து இல்லாமல் இருக்கும், நம்ம பயப்படணும் அவசியமே கிடையாது. உனக்கு என்ன நடந்தாலும் சரிங்களா, உனக்கு அதாவது என்ன தசாபதி நடந்தாலும், சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, ராகு பயிற்சியாக இருந்தாலும், நீ வர குரு பயிற்சியாக இருந்தாலும், இது என்ன நடந்தாலும், இது எதுக்குன்னா இது இப்போ பலருக்கு அதுக்கான அந்த பயத்தை ஏன் நம்ம உருவாக்கணும், அதுக்கான சொல்யூஷன் சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? நீ என்ன தசாபதி என்ன நடந்துட்டு போகணும், என்ன பயிற்சியாக இருக்கட்டும், ஒரே விஷயம் தான். திருஞான சம்பந்தர்லேயே அதாவது கோளறு பதிகம்னு ஒரு பா இது இருக்குது.
கோளாறு.
அதை தினமும், அதாவது ஏழரை சனி பாதிக்கப்பட்டவங்களாலும் சரி, மற்ற நவகிரகங்களால பாதிக்கப்பட்ட எனக்கு ஏதாவது எனக்கு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி நீ விரும்பும் தெய்வத்தை, உன்னோட இஷ்ட தெய்வமோ உன்னோட குல தெய்வமோ அதை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு திருஞான சம்பந்தர்லேயே இந்த கோளறு பதிகத்தை டெய்லி தினமும் பாராயணம் பண்ண அவனை எந்த நவகிரகங்களும் எந்த தோஷமும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்கள் சொல்கிறீங்களே அந்த திருக்கணிதம், இந்த வாக்கிய பஞ்சாங்கம், இதெல்லாம் எந்த பஞ்சாங்கமும் ஒன்றும் பண்ணாது. உனக்கு தேவை கடவுள்கிட்ட நான் என்னோட நோக்கத்தில் நான் சரியாக இருக்கேன், கடவுள் என்னை பார்த்துக்குவார், அந்த நோக்கத்தோட இரு. உன்னை எதுவும் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் கோளறு பதிகத்தை கையில் அடிங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இங்கே இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் அதான், நீங்கள் அதான் நான் அந்த பரிகாரம் பண்ணாதான் என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலை, எனக்கு கடன் பிரச்சனையாக இருக்குது, என் வாழ்க்கை எனக்கு வேலை கிடைக்கல, நான் வெளிநாட்டுக்கு போக முடியல, எனக்கு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது, ஊதிய உயர்வு இல்லை, இப்படி எத்தனை பேர் தினமும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைக்காக போராடுங்க.
ம்.
நீ இதுக்கெல்லாம் ஒவ்வொரு கோயிலாக போய் எந்த இதில் நான் பே பேசணுன்னா நிறைய நம்ம பேசலாம். நான் பரிகாரம் ஒரு எதுவும் தேவையில்லை. கோளறு பதிகத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பாராயணம் பண்ண, அதுக்கு மேலே எந்த இது வந்து ப இந்த திருக்கணிதத்தினாலேயோ வாக்கியத்தினாலேயோ இல்லை சனி பயிற்சினாலோ ஒரு பிரச்சனை கிடையாது. இதை நீங்கள் பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கை மேன்மையடையும்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார்? இயற்கை சீற்றங்கள், நீங்க சொன்ன மாதிரி இயற்கை சீற்றங்கள் இருக்குமா, விபத்துகள் இருக்குமா?
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்னீங்க, சரி ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இது சார்ந்து நான் பேசியிருக்கேன். என்ன ஆகும் ரெண்டாயிரத்தி இயற்கை சீற்றங்கள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நான் நயபாலத்தை ஒட்டி கண்டிப்பாக இந்த இயற்கை சீற்றம் இருக்குன்ட்டு இப்போ இல்லை, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தேன். இப்போ ஒரு பெரிய விபத்து கூட வந்தது.
ம்
அது மாதிரி போர் மூலமா அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். அதை நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். போர் மூலமானா கண்டிப்பாக போர் மூலம். அது போக என்னென்னா இந்த இலங்கையை சார்ந்து ஒரு ஈழம் சார்ந்த ஒரு சில அந்த சம்மந்தப்பட்டவங்க அனைத்து நாடுகளும் இந்த போர்னால பாதிக்கப்படும், போருங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை நான் ஏற்கனவே சொன்னேன்.
ம்
ஈழம் சார்ந்து பேசினா இங்கே நிறைய ஸ்ட்ரைக்லாம், அதனால நான் அதுக்குள்ளே நிறைய போகல. இது ஏன் உலக நாடுகள் பிரச்சனைக்குள்ளாகுது, போர் இதில் இருக்காங்கன்னா இதுதான். யாரெல்லாம் ஒரு சிலருக்கு துரோகம் செய்தார்களோ அந்த நாடுகள்லாம் பிரச்சனைக்கு உள்ளாகும். இப்போ நம்ம நாட்டில் போர் மூலமாக போர் நடக்குமானா இந்த இப்போ நம்ம பேசியிருக்க நேரத்தில் அது போருக்குண்டான இது நடந்து இப்போது போர் நடக்குது. இப்போ இந்த விஷயம்லாம் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வேண்டிக்கிறோம் அப்படின்னா உலகம் சுபிட்சமாக இருக்கணும், உலக மக்கள் சுபிட்சமாக இருக்கணும், யாருக்குமே எந்த குறையும் இந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. வந்து ம்
இதுல நீங்க போர் மூலம் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க, இயற்கை சீற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
எந்த காரணத்தின் அடிப்படையில் இப்படி வரும்னு சொல்றீங்க? ஏன்னா ராகு கேது பயிற்சியாகட்டும் சனி பயிற்சியாகட்டும் எல்லாமே மாயை அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்
என்ன காரணமாக இருக்கும்? என்ன கிரக பயிற்சி காரணமா?
இல்லை, நான் சொன்னது தவறாக புரிஞ்சுக்கிட்டேன். மாயைன்னு நான் எதையுமே மாயைன்னு நான் சொல்லவே இல்லை, சரிங்களா?
ம்
மாயைங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ, நான் என்ன சொல்கிறேன், சித்தரோட ஒரு பாடல் எடுத்து நீ இதை பாராயணம் பண்ணுன்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா?
ம்
அவங்கெல்லாம் மாயை கிடையாது, அதெல்லாம் உண்மை. நம்ம இந்த உலகுக்கு நம்ம பல விஷயங்களை விடயத்தை சொல்லிட்டு போனவங்க. அதனால் அதை பாராயணம் பண்ணுவோம், உன்னோட வாழ்க்கை மேன்மையாகும். எதை நோக்கியும் நீ போய் உன்னோட நேரத்தை வி விரயம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இப்போ இந்த போராக இருந்தாலும் இயற்கை சீரழி சீரழிவாக இருந்தாலும் மற்ற விஷயம் மற்றவங்க நீங்கள் ஜாதகத்தை பார்த்து கணிச்சு சொல்கிறாங்க, உலகத்துக்கு எப்படி இருக்குங்க கட்டத்தை பார்த்து கணிச்சு சொல்கிறாங்கன்னு.
ம்
இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜாதகம் பார்க்குறது என்னோட நோக்கமோ என்னோட வேலையோ கிடையாது. நான் வந்து ஒரு வராகியோட உபாசகன்.
ம்
ஆஹ் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் வராகி பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வராகி சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நீங்கள் பார்க்கும்போது இந்த நூற்றம்பது கோடி ஜனத்தொகையில் எத்தனை பேருக்கு வராகியை பற்றி தெரியும்? ஒரு மீறி போனால் ஒரு அஞ்சு கோடி பேருக்கு தான் வராகியை பற்றிய அந்த புரிதல் இருக்கும், தெரியும். ஏன் அப்படின்னாக்கா யார் ஒருத்தனோட வாழ்க்கையில் அவன் வேற வழியே இல்லைன்னா ஒரு விரக்தியில் விளிம்புல நின்றுட்டு இருப்பான், அவனுக்கு தான் அபயக்குரலாக அவன் வந்து நிற்பான் வராகிங்கிறவ. அதே மாதிரி தான் இப்போ வராகி இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பல பேர் இப்போ ஆன்மீகத்தில் பல பேர் பல இதுக்கு ஜோதிடத்துலையோ மற்ற விஷயத்துலையோ மாந்திரிகத்துலையோ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா கடவுளோட பேர் வச்சுருப்பாங்க. இந்த வராகிங்கிற பேரை தொட மாட்டாங்க. அப்படியே தவறு செ இழைக்கிறவர்கள் வராகியோட பேரை தொட்டாலும் மீறி போனால் ஆறு மாதமெல்லாம் அவங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க, இல்லாமல் போயிடுவாங்க. வராகிங்கிறவ வாக்குக்கானவள், நேர்மைக்கானவள், ஒரு போருக்கானவள், ஒரு மூர்க்கமானவள். அதனால் வராகியோட வாக்குங்கிறது வாக்கு பலிதங்கிறது கணக்கச்சிதமாக சரியாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் நான் ஒரு வராகி உபவாசங்கிறதுல நாளை நடக்க போகிறத இது நடக்கும், நம்ம சேஃப்டியாக இருந்துக்குங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம சொல்லணும்.
ஸோ வராகியம்மன் கொடுத்த வாக்கு மூலியமா நீங்க சொல்றீங்க.
வராகி நான் ஒரு தெய்வம் ஒரு தெய்வத்தோட நான் உபாசிக்கிறேன், அவளோட அனுகிரகத்தால் அந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்னது அதுதான். இது வரைக்கும் சொன்னதான் அதான் அரசியலாக இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, நம்ம சொன்ன விஷயம் நடந்ததான்னு போய் பார்த்தாக்க தெரியும். அந்த விஷயத்தான் சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி வந்து இப்போ விபத்துக்களோ இயற்கை சீரழிவுகளோ அந்த மரணிப்போ இதெல்லாம் வந்து ந நடக்கணுங்கிறத இப்போ இதை வந்து நம்ம சொல்லியிருப்போம், இதெல்லாம் நடந்துடக்கூடாது, உலகம் சுபிட்சமாக இருக்கணுங்கிறத என்னோட எண்ணம். இனி வரும் காலங்களில் நான் உட்காரும் போது நான் என்ன வேண்டிக்குவேன், இந்த மாதிரி இருந்தாலும் அதை தடு அப்படிங்கிறத என்னோட நோக்கம், அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த வருஷம் வந்துட்டு இயற்கை சீற்றங்கள் இருக்கும், போர் பதற்றம் இருக்கும். ஸோ கொத்து கொத்தாக மனிதர்கள் இறப்பது அப்படிங்கிறது வந்து யாருமே ஏற்றுக்கவே முடியாத ஒரு சம்பவம். ஸோ அந்த மாதிரியான ஒரு துர்சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஏற்படுமாயின் அதுலேருந்து தடுத்துக்கொள்ள காத்துக்கொள்ள ஏதாவது வழி இருக்கா?
இல்லை, இயற்கை சீர், அதாவது இயற்கையை மிஞ்சி எதுவுமே கிடையாதும்மா.
ம்
எதுவுமே எல்லாமே அப்பாற்பட்டது இயற்கை. இந்த பஞ்சபூதங்களை தான் முதல்ல இப்போ யார் கடவுள் அப்படின்னாவே அது பெரிய சற்று. முதல்ல ஆதி மாந்தர் யாரை வணங்க ஆரம்பிச்சாங்க? இரவுங்கிறது அவனுக்கு ஒரு பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம், நரகமாக இருந்தது. பகலுங்கிறது தான் அவனுக்கு ஒரு கடவுள், அதை ஒரு ஒரு பெரிய அதீத சக்தி கொடுக்குற ஒரு விஷயமா இருந்தது. அந்த மாதிரி இயற்கையை தான் ஆதி மாந்தர் எதை வேணா இயற்கையை தான் கடவுளாக போற்றி வழங்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் தன் கூட பயணிக்கிற விலங்குகளை, வன விலங்குகளை தான் இறைவனை பாதிக்க ஆரம்பித்தான்.
ம்
இன்றைக்கி பல பேருக்கும் ஒரு ஐயப்பாடு இருக்கும். நம்ம கும்புற எல்லா தெய்வத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே விலங்குகளோட முகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஐயப்பாடு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி நீங்கள் உள்ள பண்ணால் அதை பேசினா நிறைய இன்னும் பேசலாம். ஒவ்வொரு அவன் கூட வாழ்ந்த வன விலங்குகளை தான் அவன் வந்து தெய்வமாக பாவிச்சான். காளை மாட்டையும் சரி, மற்ற ப பசு மாடுகளை எல்லாத்தையுமே அவன் வந்து கடவுளை பாவிச்சான். அதை தான் இன்றைக்கி நம்ம இருக்கிற யானையை தான் கணபதியாகவும், தன் வளர்க்குற நாயத்தை பைரவராகவும் இப்படி நிறைய நம்ம சொல்லலாம். இதுதான் ஒரு விஷயம். இந்த கொத்து கொத்தாக இறக்குறாங்க அப்படிங்கிறது அது வந்து ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய, இயற்கை மிஞ்சிய இங்கே சக்தி எதுவுமே கிடையாது. மனிதன் என்னத்தான் சயின்ஸில் கண்டுபிடிச்சாலும் ஆயிரம் விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு இங்கே என்ன கண்டுபிடிச்சி நம்ம டெக்னாலஜி கொண்டு வந்தாலும் இயற்கையை மிஞ்சினவன் எவனும் கிடையாது.
ம்
அதனால் இயற்கையை நம்ம பகவிக்கும் இப்போது இப்போது இந்த ஒரு நாட்டில் வந்து உட்காந்து ஒரு அணுகுண்டை நம்ம நம்ம பூமிக்கு அடியில் உட்காந்து எத்தனையோ அணுகுண்டை நம்ம செக் பண்ணுறோம். ஆனால் இந்த பூமிக்கு எதிரான பல விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு இயற்கை வந்து அழிச்சிருச்சு. ஏ நீ ஒரு இப்போ ஒரு கல்லை ஒரு பந்தை எறிஞ்சால் அதை திருப்பி நம்ம இடத்துக்கு வரும். நீ இயற்கைக்கு என்ன கொடுக்குறியோ அதைத்தான் நம்ம அழிவாக நீ சம்பாதிக்கிற. நம்ம பண்ணுறதெல்லாம் இது இது வந்து நாட்டு தலைவர்களும் உலக நாட்டு தலைவர்களும் இது யோசிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் நீங்கள் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் தான் உலக மக்களுக்கு அழிவாக இருக்குது. இப்போ யாரும் வந்து மக்கள் போய் இதை போய் அழிக்க, இப்போ இந்த மலைக்கு அடியில் ஒரு சில ஆராய்ச்சியோ இல்லை மற்ற இந்த நம்ம கடலுக்கு அடியில் ஒரு சில ஆராய்ச்சியோ, இப்போ பூமிக்கு அடியில் வந்து இந்த அணுகுண்டு சோதனை நடத்த, இதெல்லாம் வந்து என்ன ஆகும் ஒரு காலகட்டத்தில் அதோட வெடிப்பை காட்டுது.
ம்.
அதை பொங்கி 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 கடைசியில் இப்போ சுனாமிங்கிறது எப்படி வந்தது? இதுவே இந்த மாதிரி கடல் அதை அதோட சீற்றத்தை காட்டுது. அப்போ தான் இந்த அழிவு வருது. அந்த அழிவு எதனால் வருது? இந்த மாதிரி அழிவு வரும்போது கொத்து கொத்தான இறப்புங்கிறது அதை தவிர்க்கவே முடியாது. இயற்கையை பகைச்சிக்கிட்டு இயற்கையை மிஞ்சி மனிதன் வாழணும், இல்லை அதை மிஞ்சி நம்ம ஜெயிச்சலாம்னு நினச்சா எந்த காலத்துலையும் முடியவே முடியாது. இயற்கையோடு ஒத்து போனால் வேணால் நம்ம ஜெயிக்கலாம்.